Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா, உன்னால் மட்டும் எப்படி மீனா இவ்வளோ பெருந்தன்மையை எடுத்துக்க முடியுது? அப்பா பேசிட்டு வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அதே வேற ஒரு பொண்ணாக இருந்தால் நான் பேசினதுக்கு என்ன பேசியிருப்பாங்கன்னே தெரியல. ஆனால் நீ அந்த அளவுக்கு வந்து அப்படி எடுத்துக்கிட்டே இதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விடுங்கங்க, இது எல்லாமே பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டா எப்படிங்க? எல்லாமே நல்லதுக்கு நினச்சிக்க வேண்டியது தான். அதுக்காகெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனா, நிஜமாவே உன்னை நான் கல்யாணம் பண்ணதை நினச்சி எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கு, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி செந்தில் பேசுகிறாங்க. எதுக்கெல்லாம் ஒன்றும் ஃபீல் எல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்க, நான் வந்து இந்த குடும்பத்துக்காக யார் என்னை இன்சல்ட் பண்ணாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். கண்டிப்பாக அரசிக்கு மாமா நினச்சபடி கல்யாணம் நடக்கும். அதுக்கு என்னால் முடிஞ்ச முயற்சி எல்லாமே செய்வேன். இப்போதான் மாமாவும் நமக்கு துணையாக இருக்காரு, அதே மாதிரி அத்தையும் துணையாக இருக்காங்கல்ல. அதை மீறி சுகன்யா சித்தி நினைச்சது எப்படி தான் நடக்குதுன்றத நாமளும் பார்க்கலாம், விடுங்கன்னு சொல்லிட்டு மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நான் சும்மா விட மாட்டேன். பழியை எப்படி தூக்கி போட்டாங்க பத்தியா, இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி இவங்களெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல, இவங்கெல்லாம் என்ன ஜென்மன் கூட எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமா பேசிட்டு இருக்காங்க. விடுங்க, அவங்க புத்தி அப்படின்னு தெரிஞ்சிருச்சுல, நம்ம இனி அரசு கிட்ட கேர்ஃபுல்லா இருந்துக்கலாம்னு சொல்லிட்டு அரசு கிட்ட போயிட்டு, இங்க பாரு அரசி, இனி தினமும் வந்து எங்களை தவிர வேற யாரும் கூட்டிட்டு போக கூடாதுன்னு எல்லாம் சொல்லி பேசுறாங்க. இதை வந்து சுகன்யா கேட்டுட்டு, ஏன் என்ன பார்த்தா இந்த வீட்டுல ஒருத்தையே தெரியலையேன்னு சொல்லி கேட்டதும் உடனே பாண்டியன், இல்லம்மா மீனாவை கூட்டிட்டு போட்டு சுகன்யான்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே சுகன்யா பயங்கர கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.